ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம் இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலையில் என்னென்ன இருக்கலாம், என்னென்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். தென்மேற்கு அப்படின்னு சொன்னாலே நிருதி மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய திக்கு மூலை. அந்த மூலை வந்து அப்படின்றது நிருதி மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நிருதி மூலைக்கு நிருதி பகவான் தான் அவர் ஆதிபத்தியம் எடுக்கக்கூடிய கடவுள். ஒரு வீடு அல்லது அதை ஒட்டிய காம்பவுண்டு, இது வந்து தெற்கு, இது மேற்கு. தென்மேற்கில் வந்து என்னென்ன இருக்கலாம் அப்படின்றது வந்து மோஸ்ட்லி மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்றத நம்ம போட்டுருவோம் இல்லையா? மாஸ்டர் பெட்ரூம் போட்டதுக்கு பின்னால் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக இந்த இடத்துல வந்து ஜன்னல் இருக்கணும், இந்த லாஸ்ட்டில் ஜன்னல் இருக்கணும். மேக்சிமம் இதை ஒட்டி போகக்கூடாது. இது வந்து வீட்டுக்குள்ளே. அதே மாதிரி வந்து இந்த காம்பவுண்டில் என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இடம் வந்து ரொம்ப கம்மியாக தான் விடணும். அதிகபட்சமாக அப்படின்றது வந்து ரொம்ப கழிச்சு விடுறது அப்படிங்கிறது வந்து ரெண்டு அடி அதுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. அதுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு மேலே இடம் இருந்தால் விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா தேவையில்லை. மேக்ஸிமம் இதே வந்து அதிகம்தான். எல்லா பக்கமே வந்து இடம் பத்தா குறையலா வாங்குறது, அல்லது வாங்கினாலுமே வந்து அந்த இடங்களெல்லாம் வந்து சீரமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம தெளிவாக பார்க்கும்போது ஒரு ரெண்டு அடியிலேருந்து ரெண்டரை அடி வரைக்கும் விடுறது பெரிய விஷயமா தான் இருக்கும். அது வந்து கரெக்டாக விட்டுக்கணும். அப்புறம் அதே மாதிரி வந்து சார் இடம் வந்து எனக்கு தெற்கு பக்கமாக வந்து அதிகமாக இருக்குது சார் அப்படின்னு இந்த மாதிரி இழுக்கிறது அது ரொம்ப ரொம்ப மகா தப் தவறான ஒரு விஷயம். இந்த காம்பவுண்டு வந்து ஒன்று மேற்கு பக்கமாக இப்படி இழுக்கிறது, இல்லைன்னா தெற்கு பக்கமாக இப்படி இழுக்கிறது. வீடு எங்கே இருக்கும், காம்பவுண்டு வந்து இப்படி இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எப்போவுமே இந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது பேரலாக இருக்கணும். இந்த செவுத்துக்கு இணையாக தான் இந்த செவுரு இருக்கணும். அது எவ்வளோ இடம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூளை குத்தலாக இருக்குது, இல்லை மூளை வாங்கி நிற்கிது அப்படின்னாலும் இந்த வீட்டுக்கு ரெண்டடி வச்சோம் அப்படின்னா இந்த செவர் வந்து பேரலாக இருக்கணும். இதுலேருந்து எந்த விதமான மாற்றமும் இருக்கக்கூடாது. இங்கே ரெண்டரை அடி, இங்கே ரெண்டு அடி, இங்கே ரெண்டே முக்கால் அடி, இங்கே ஒன்றே முக்கால் அடி அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அது பாதிக்க செய்யும். எதை அதை பாதிக்குங்கிறத கடைசியில் சொல்கிறேன்.
அப்போ இந்த செவர் வந்து இதுக்கு இணையான செவராக இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த செவரும் இதற்கு இணையான செவராக இருக்கணும். அப்போ இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கணும். தொண்ணூறு டிகிரி இருக்கணும். தொண்ணூறு டிகிரி காம்பவுண்டு. இதில் வந்து இழுத்துட்டு போகக்கூடாது. சார் தெற்கு மூலை வந்து கொஞ்சம் இழுத்துருக்கு சார் அப்படின்னு கொஞ்சம் இழுத்துட்டு போகிறது, அல்லது மேற்கு மூலை கொஞ்சம் இழுத்துருக்கு சார் அப்படின்னு கொஞ்சம் மேற்கு மூலை இழுத்துட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் இங்கே இருக்கவே கூடாது. இப்போ காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக தொண்ணூறு டிகிரி வச்சு வீட்டினுடைய ரூமில் எவ்வளவு தொண்ணூறு டிகிரி கரெக்டாக மூளை மட்டம் போடுறோமோ அதே அளவு வந்து இந்த இடத்துலையும் போடணும். அதான் கரெக்டான அளவு. அல்லது இங்கே வந்து ரெண்டு அடி விட்டுட்டு இங்கே மூணு அடி கூட விட்டுக்கலாம். ஆனால் அந்த மூணு அடியே வந்து கரெக்டாக தொடர்ச்சியாக போகணும். இங்கே ரெண்டு அடி விட்டுட்டு இங்கே மூணு அடி விட்டுட்டு அந்த மூணு அடியே தொடர்ச்சியாக போகணும். அப்போ வந்து இந்த செவத்துக்கு இந்த இணை இந்த செவர் வந்து இணையாக இருக்கணும். அதாவது பேரலாக இருக்கணும். பேரலாக இருக்கக்கூடியது தான் கரெக்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அதற்கடுத்து வந்து எச்சா இருக்குது சார் இடம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த இடத்த வந்து மேற்கு பக்கமாக இருந்து அப்படின்னாலும் கார்டனாக விட்டுறலாம், தோட்டமாக விட்டுறலாம். நல்லா இந்த செவத்தை வந்து இப்படி வச்சுட்டு இந்த செவர் வந்து இப்படி வச்சு இந்த செவத்துக்கு மேலே இருக்கக்கூடியது இந்த செவத்தினுடைய பேஸ்மெண்ட் எவ்வளவு இருக்கோ அந்த பேஸ்மெண்ட்னுடைய அளவுக்கு நம்மளுடைய இடத்த பாதுகாப்பு பண்ணுறதுக்காக வேண்டி இந்த இடத்த வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டக்கூடிய இடத்த வந்து தோட்டமாக பயன்படுத்தலாம். ஏதோ ஒரு சைடு தான் வரும், ரெண்டு சைடும் வராது. அப்போ ஏதோ ஒரு சைடு வந்து நீங்கள் தோட்டம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது இப்படி பேரலா போயிடும், அல்லது இது இப்படி பேரலா போயிடும். இதை வந்து நீங்கள் தோட்டமாகவோ இதை வந்து நீங்கள் தோட்டமாகவோ பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும் வளரக்கூடிய இடமா இருந்தாலும் இந்த இடத்த வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு இந்த கட் பண்ணி விட்டதுக்கு பின்னால் வந்து இந்த இடத்துல தோட்டம் வச்சுக்கிட்டு இதுதான் உங்களுக்கு வந்து சரியான அளவு உள்ளுக்குள்ளே வந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, தென்மேற்கில் மெயின் கேட்டு வைக்கலாமா? மிக மிக தவறான ஒரு செயல் அது. சார் மேற்கு பக்கமாக வந்து வீதி இருக்குது சார், இந்த மேற்கு பக்கத்தில் வந்து எனக்கு வீதி இது, அதனால் தென்மேற்கில் வந்து கேட்டு ஏதாவது சிறுசாக வச்சுக்கலாமா அல்லது மெயின் கேட்டு வச்சுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். தென்மேற்கில் வந்து மெயின் கேட் வைக்கிறது, தென்மேற்கில் மேற்கு, அதே மாதிரி தென்மேற்கில் தெற்கு, இங்கேயும் வந்து அந்த மெயின் கேட் அப்படின்றது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இது எப்பவுமே வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய மகாராணிகளை மையமாக வைத்து வரக்கூடியது. இல்லத்தரசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பெண்களுக்கே உரித்தான இது சொந்தமான ஒரு ஏரியா. இதுக்கு நமக்கு ஆண்களுக்கு இங்கே வேலை இல்லை. ஆண்களுக்கெல்லாம் ஆஃபீஸு, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடம், கடை வச்சுருக்காங்கன்னா கடை, ஆஃபீஸுக்கு போகிறவங்கன்னா ஆஃபீஸுக்கு, அதுதான் அவங்களுக்கு வந்து மெயினாக இருக்கும். இந்த இடம் வந்து நமக்கு பெண்களுக்கு மட்டுமே உரித்தான இந்த சொத்து அப்படின்றது வந்து வீடு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியது தென்மேற்குலையும் மேற்கில் தென்மேற்கில் தெற்கில் நம்ம தடம், அதாவது மெயின் கேட்டு சப் கேட் அப்படின்றத வந்து காம்பவுண்டில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். அதாவது வந்து அந்த புத்தி பேதலிச்சு போகிறது அப்படின்றது வந்து மதிப்பிரடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. கண்டிப்பாக அவங்க அந்த புத்தி சுவாதீனம் இழந்து ஒருவேளை அந்த வீட்டை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. மிக மிகப்பெரிய கோடீஸ்வரன் வீட்டிலலாம் இந்த மாதிரி வந்து இந்த மேற்கு பகுதியாக தெரு இருக்குது, தெற்கு பகுதியாக தெரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயின் கேட்டை தூக்கி இந்த பக்கமாக வச்சு வீட்டை இந்த பக்கமாக கட்டி தெற்கு பகுதியான வீடு இங்கே வந்து போர்ட்டிகோவெல்லாம் வச்சு கட்டினது. அல்லது கிழக்கு பார்த்தே வீடு கட்டிட்டாலும் இல்லை வடக்கு பார்த்து வீடு கட்டினாலும் இங்கே ஒரு sub gate or main gate அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக இருந்தது அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு புத்தி சுவாதீனம் ஏற்படும். புத்தி சுவாதீனம் ஏற்படுறதோடு நிற்காம செலவினங்களையும் அதிகமாக வச்சு அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியேற்றிடும். மிக கடுமையான சோதனைகளுக்கெல்லாம் பல குடும்பங்கள் ஆயிருக்கு. அதை வந்து கண்ணார பார்த்துருக்குறோம். அதனால் வந்து இந்த மேற்கு பகுதியில் தெரு, அதாவது வந்து மெயின் கேட் அப்படின்னு சொல்லக்கூடியது வைக்கக்கூடாது. தெற்கு பகுதியில் மெயின் கேட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து போர்வெல் ஏதாவது போட்டுக்கலாமா? இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இப்படி ஓப்பனாக இருக்குது சார், நாங்கள் போர்வெல் வந்து இந்த இடத்துல ஏதாவது அமைச்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்தினுடைய பாதிக்கு மேற்கையும் பாதிக்கு தெற்கையும் நம்ம வந்து போர்வெல், செப்டிக் டேங்க்கு அல்லது அங்கேருந்து வந்து முனிசிபாலிட்டி தண்ணி வருது சார், நாங்கள் வந்து அதை ஸ்டோரேஜாக வச்சு நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரியான septic tank, borewell, septic tank, தண்ணி தொட்டி, இந்த மூணுமே இந்த இடத்துல வந்துடக்கூடாது. கண்டிப்பாக போர் வந்து கண்டிப்பாக வரக்கூடாது, செப்டிக் டேங்கு கண்டிப்பாக வரக்கூடாது, தண்ணீர் தொட்டி அப்படின்றது வந்து கண்டிப்பாக வரக்கூடாது. இது வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இது ஆண்களுக்கு வந்து மிக கடுமையான மரண பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே கேட்டு வச்சோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு. இதே இடத்துல வந்து ஒரு தொட்டியோ செப்டிக் டேங்கோ போர்வெல்லோ போட்டோம் அப்படின்னா ஆண்களுக்கு மரண பயத்தை உருவாக்கிடும். எப்பவுமே பயத்தோடவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது. கதவு, கேட்டு கேட்டு வைக்க வேண்டியது தவிர்க்கப்பட வேண்டியது, போர்வெல் வைக்கக்கூடியது தவிர்க்கப்பட வேண்டியது, செப்டிக் டேங்க் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அது தவிர்க்கப்பட வேண்டியது, தண்ணி தொட்டி ஏதாவது இருந்ததுன்னா தவிர்க்கப்பட வேண்டியது. அப்போ ரூமுக்குள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரூமுக்குள்ளே வந்து இது மேக்சிமம் இது ஹவுஸ் ஓனருடைய பெட்ரூமாக இருக்கிறது நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து வெறுமனே பெட்ரூம் மட்டும்தான் இருக்கணும். இந்த இடத்துல வந்து பெட்ரூம் இருக்கிறதுங்கிறது வந்து சால சிறந்தது. இந்த பெட்ரூம்லேயும் வந்து ஓப்பனிங் எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வடக்கு வடமேற்குல வந்து ஓப்பனிங், இங்கே வந்து விண்டோ இருக்கலாம்.
அதே மாதிரி வந்து சவுத்தில் சவுத் ஈஸ்டில் வந்து விண்டோ இருக்கலாம். இது வந்து ஒரு இருபது அடிக்கு பதினாறு அடி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஜன்னல் வந்து ஓரளவுக்கு அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஜன்னல் கொஞ்சம் பெருசாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், சிறுசாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் வந்து இந்த இடம் வந்து அடைத்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த இடம் வந்து அடைச்சிருக்கணும். இந்த ரெண்டு சுவருமே வந்து கனமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மூளை வந்து நிருதி மூளை அப்படின்னு சொல்லக்கூடியது. நிருதிக்கு எப்பவுமே மரண பயம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அர்த்தம். பயத்தை உருவாக்கக்கூடியதாக அர்த்தம். ஆக்சிடென்ட்ல பயம், நோயில் பயம், காய்ச்சல் பயப்பட்டால் பயம், ஒரு பேச்சு வழக்கில் பயம், சமுதாயத்தோட பேசும் பொழுது அவங்களோட இருக்கக்கூடிய அந்த உடன்பாடு அப்படின்றதுல வந்து பயத்தை உருவாக்கக்கூடியது தான் இந்த நிருதி அப்படின்னு சொல்லக்கூடியதற்கான அர்த்தமே. அப்போ அந்த இடம் வந்து நிருதி மூலையை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு பெண்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடும். ஆண்களுக்கு அப்படின்றது வந்து மரண பயத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஒரு வருமானம் வந்தது அப்படின்னா மூணு செலவாகும், நாலு வருமானம் வந்ததுன்னா எட்டு செலவாகும். அப்போ இந்த மாதிரியான சிரமங்களை எல்லாம் தரக்கூடியது நிருதி. இந்த நிருதிக்கு சக்தி அப்படின்றது வந்து கட்கி. இப்போ இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ இந்த மரண பயத்தை தடுக்கணும் அப்படின்னா அதற்கான வேலி அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக போடணும். இந்த இடத்துல வந்து அதிகப்படியான மாலை நேர சூரிய வெளிச்சமே மிக கடுமையாக படாமல் இருந்தாலும் நல்லது. மேற்கு பக்கமாக நமக்கு யூஸ்வலாகவே மரங்கள் இருந்தால் நன்மையை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இயற்கையாகவே மரங்கள் வளர்ந்துருக்கு, நன்மை உண்மையிலே வந்து நல்லதை தரும். அதே மாதிரி தெற்கு பக்கத்தில் வந்து மரங்கள் வளர்ந்திருந்தாலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தெற்கும் மேற்கும் வீதிகள் இருந்தாலும் அந்த வீதிகளில் விடக்கூடிய வழி அப்படின்றது வந்து இந்த இடத்துல தான் விடணும், இந்த இடத்துல தான் விடணும். வடமே வடமேற்கு வாயுவத்திலும் தென்கிழக்கு ஆக்னேயத்திலையும் தெற்குல, வடமேற்கு வாயுவில் மேற்குல, இந்த மாதிரி தான் மெயின் கேட்டுகள் வச்சுக்கணும். அப்போ நீங்கள் வீட்டை வந்து கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ மேற்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ கட்டிக்கலாம். ஆனாலும் மெயின் கேட் அப்படின்றத வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வந்துடக்கூடாது. வந்ததுன்னா அந்த வீட்டுக்கு ஆபத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கலாம். அதுக்கடுத்து வந்து இந்த ஸ்டேர் கேஸ் அப்படின்றதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ கட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து மேற்கு பகுதியில் ஸ்டேர் கேஸாக தெற்கு பகுதியில் ஸ்டேர் கேஸ் எப்படி விடுறது அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஒரு சின்ன பிளான் ஒன்று போட்டு தெற்கு பகுதியில் வரக்கூடிய ஸ்டேர் கேஸ் எப்படி இருக்கணும், மேற்கு பகுதியில் வரக்கூடிய ஸ்டேர் கேஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் வரக்கூடாது. மேற்கு பக்கம், இந்த பக்கம் வரலாம். அதற்கு வந்து ஒரு தனி வீடியோவை சின்ன வீடியோவை நம்ம கொடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது தெரிஞ்சுக்க வேண்டியது தென்மேற்கு தெற்குலையும் தென்மேற்கு மேற்குலையும் மெயின் கேட் அப்படின்ற அமைப்பு வந்துடவே கூடாது. செவுத்தை இழுத்து காம்பவுண்ட் ஒரு பக்கம் வீடு ஒரு பக்கமும் இந்த ஏரியா வந்து அதிகமாக இங்கே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து இந்த வீட்டை ஒட்டிய வீடுங்க அப்படிங்கிறது வந்து இங்கே கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதை வந்து முழுமையாக இந்த ஸ்கொயரில் நம்ம வந்து அமைச்சுக்கணும். அப்படி காலி இடம் இருந்தது அப்படின்னா அதை வந்து தனி சுவராக வச்சு தோட்டம் போட்டுக்கணும். இந்த இடத்துல வந்து போர்வெல் வரக்கூடாது, செப்டிக் டேங்க் வரக்கூடாது, தண்ணி தொட்டி வரக்கூடாது. இதெல்லாம் கவனமாக பார்த்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட தென்மேற்கு தென்மேற்கு மூலை அப்படின்றது வந்து மிக பாதுகாப்பாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அந்த இடத்துல வாஸ்து கெடலை அப்படின்றது மிக மிக அர்த்தமாக நம்ம தெரிஞ்சு நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு சந்திக்க வருகிற நண்பர்களே, வணக்கம்.